Welcome to my channel. இன்றைக்கி நம்ம தேங்காய் இல்லாத சமயத்துலேயும் தேங்காய் சட்னியை மாதிரியே ரொம்ப டேஸ்டியாக வைக்கக்கூடிய தண்ணி சட்னி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தண்ணி சட்னி நான் 2 ஃபேமிலிக்கு செய்கிறதுனால குவான்டிட்டி நிறைய எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் ஹாஃப் எடுங்க. நான் வந்து 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை, 4 பல் பூண்டு, வரமிளகா, கறிவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி, 3 பச்சை மிளகா. பேன் ஹீட் ஆனதும் அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்ததும் நம்ம சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு 4 மெம்பர்ஸுக்கெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயமே போதுமானதான். நான் இன்றைக்கி 2 சேர்த்துருக்கேன். வெங்காயத்துக்கு கூடவே ஒரு 4 பல் பூண்டு, நீங்கள் 2 பல் சேர்த்தாலே போதும். கொஞ்சமாக சின்ன துண்டு இஞ்சி வந்து இதை மாதிரி சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் ஹாஃப் குவான்டிட்டி நீங்கள் எப்போவுமே செஞ்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வெங்காயத்துக்கு கூடவே நம்ம காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயத்துக்கு கூடவே போட்டால் தான் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வரும். வெங்காயத்தில் கூடவே தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம்லாம் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஹீட்லேயே வெங்காயத்தோட சூட்லேயே பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு இதுக்கு கூடவே போட்டு இதை கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு நம்ம இந்த இது வெங்காயம்லாம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்செடுக்க போகிறோம். அரைக்கும்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி வெங்காயம் வதக்குன்னு அதே பேனில் தான் தாளிக்க போகிறேன். அதுலேயே தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணுறேன். நான் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்க்குறேன். கடுகு பொரிஞ்சதும் கூடவே ஒரு 2 வரமிளகா, கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இதை வந்து லைட்டாக எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துடலாம். அதாவது வெங்காயம்லாம் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்து தான் அரைச்சேன். ஏன்னா நம்ம தண்ணி சட்னிக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தாளித்ததுக்கப்புறம் அவ்வளோதான், நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா டேஸ்டியான தண்ணி சட்னி ரெடி ஆயிருச்சு. இட்லி தோசைக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இட்லிக்கு கூட தான் செஞ்சுருந்தேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.